Pandian stores டூவில் இதனால தான் நடிக்கலை, விஜய் டிவிலேருந்து டேரெக்டாகவே கேட்டாங்க. இந்த மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன்ல தனமாக நடித்த சுஜிதா பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை நான் அதை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் தங்கிட்ட விஜய் டிவி சேனல் தரப்புலேருந்து நிறைய விஷயங்களை சொன்னாங்க. ஆனாலும் நான் தான் அந்த சீரியலை நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அதுக்கான காரணம் பற்றியும் இப்போது சுஜிதா பேசியிருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் ஒரு சில நடிகைகள் குழந்தை நட்சத்திரங்களாக சினி சீரியல் அண்ட் சினிமாக்கள் அறிமுகமாகி இப்போ வரைக்குமே தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒருத்தவங்க தான் நடிகை சுஜிதா. இவங்க குழந்தை நட்சத்திரமாக நிறைய படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. அதிலையும் முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாக்யராஜோட மகளாக சுஜிதா நடிச்சிருப்பாங்க. குழந்தையா இவங்க பிறந்து நாற்பத்தி அஞ்சு நாளுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா இவங்க சீரியலில் மட்டும் இல்லாமல் சினிமாக்கள்லையுமே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்குமே தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரீசெண்டாக கூட குக் வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the போட்டியாளராக கலந்துக்கிட்டு கலக்கிட்டு வராங்க. தொடர்ச்சியாக மூணு வாரங்களுக்கு இவங்க தான் செஃப் ஆஃப் the week கூட வாங்கியிருந்தாங்க. அதே நேரத்தில் அஞ்சு வருஷத்துக்கும் மேலாக விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் தி சீரியலில் தனம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க செகண்ட் சீசனில் ஏன் நடிக்கலை அப்படிங்கிறது குறித்த நிறைய கேள்விகள் இவங்க கிட்ட போச்சு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் மட்டும்தான் இவங்க நடிக்கலை, மற்ற சீரியல்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் எதுக்காக ரெண்டாவது பாகத்தில் நடிக்கலை அப்படிங்கிற மாதிரியா அவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ அதில் அவங்க பேசும்போது, முதல் பாகத்தில் நான் நடிக்கும்போது நான் தான் அந்த வீட்டில் மூத்த மருமகள், எனக்கு அப்புறமா என்னுடைய குழந்தன்மார்களும் தங்கைகளும் தான் வருவாங்க. ஆனால் ரெண்டாவது பாகத்தோட கதையே வேற. நாங்கள் அம்மாவாக நடிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருந்துச்சு. எனக்கு மகன்கள் இருக்கிறது போல கதை இருந்துச்சு. அதுலேயும் மூத்த மகளுக்கு திருமணம் முடிஞ்சு குழந்தை வேற இருக்குது, இந்த மாதிரியா கதை சொன்னாங்க. இதில் நான் நடித்தா நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அதுக்கு சேனல் தரப்புல இருந்து என்கிட்ட உங்களுக்காக வேணும்னா கதையை வேணும்னாலும் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. ஏற்கனவே அஞ்சு வருஷமாக ஒரே கதையில் நடிச்சிட்டோம், இதனால் இனி ஒரு மாற்றம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நான் நினச்சேன். ஆனாலும் சேனல் தரப்புல இருந்து எனக்காக நிறைய சலுகைகள் செய்கிறதா கூட சொன்னாங்க. அதாவது பாண்டியன் ஸ்டோர் சீரியலினுடைய பேரை கூட மாற்றிடுறோம், உங்கள் கேரக்டர் பேரை அந்த சீரியலை வச்சுடுறோம் அப்படிங்கிற மாதிரியா கூட சொன்னாங்க. அவங்களுக்கு தனம் அண்ட் மூர்த்தி ஜோடி போல் மறுபடியும் ஒரு ஜோடியை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்க நினச்சாங்க. அது எனக்கு ஏதோ பிடிக்கலை, அதனால தான் நான் அந்த சீரியலில் நடிக்கலை. சேனல் தரப்புல இருந்து நேரடியாகவே என்கிட்ட நிறைய சலுகைகளை சொல்லி மறுபடியும் என்னை நடிக்க வைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணி பார்த்தாங்க. பட் நான் தான் விடாப்படியாக மறுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா சுஜிதா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் பார்த்தீங்கன்னா, அதாவது பாண்டியனுக்கு ஜோடியாக பார்த்தீங்க அப்படின்னா நடிகை நிரோஷா தான் வந்துட்டு கோமதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. பட் இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பேரிங் வந்துட்டு ரொம்பவே அழகாக செட் ஆயிடுச்சு. அண்ட் நிரோஷாவினுடைய நடிப்பு சொல்லவே தேவையில்லை, நம்ம படங்கள்லேயே நிறையவே அவங்களுடைய நடிப்பை பார்த்துருப்போம். அதே போல் இந்த சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா கோமதி கேரக்டரில் அருமையாக கலக்குறாங்க. ஸோ அதனால் பெருசாக தனம் இந்த சீரியலில் இல்லாததை ரசிகர்கள் மிஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.